இந்த பதிவில் நாம் யார்? நம்மை நாமே அலசி ஆராயும் பதிவு இது. ஒரு சொல் அல்லது செயலுக்கு மதிப்பு கொடுப்பவரா அல்லது எதிர்வினை புரிபவரா நீங்கள் என உங்களை நீங்களே புரிந்து கொள்ள வைக்கும் பதிவு இது. அன்னை தெரசா ஒரு கடைக்காரரிடம் எங்கள் ஆசிரம குழந்தைகளுக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்கள் என கேட்கிறார். அந்த கடைக்காரர் மிகவும் எரிச்சலடைந்து அவர் கையில் உமிழ்கிறார். இந்த இடத்தில் நாமாக இருந்தால் என்ன செய்வோம்? பதிலுக்கு துப்புவோமா அல்லது மனம் வேதனையுற்று திரும்புவோமா? உங்களை நீங்களே கேளுங்கள். உண்மையான பதில் மூலம் உங்கள் சுய குணத்தை ஆராயுங்கள். அன்பே வடிவான அந்த தெய்வ அன்னை, இதை நான் வைத்துக் கொள்கிறேன், என் குழந்தைகளுக்கு சாப்பிட ஏதாவது தாருங்கள் என்கிறார். இந்த சூழ்நிலையை இவர் கையாண்ட விதம், அவரின் ஆளுமை திறன் பல நூறு வருடங்கள் ஆகியும் இன்னும் நம் மனதில் அவர் குடி கொண்டுள்ள காரணம் இதுவே. அன்று இரவு அந்த கடைக்காரருக்கு உறக்கம் வரவில்லை. இந்த தவறை உணர்ந்த கடைக்காரர் மனம் வருந்தி தானே அன்னைக்கு உதவி செய்தாராம். ஒருமுறை புத்தரை ஒருவன் மிக்க கோபப்பட்டு திட்டியதோடு முகத்தில் உமிழ்ந்தும் விட்டார். புத்தர் பொறுமையாக அமைதி காத்தார். ஆனால் அவருடைய மூத்த சீடர் அனந்தன் மிக கோபமுற்று பதிலுக்கு திட்டலானார். உடனே புத்தர் அவரை தடுத்து, என்மேல்தானே துப்பினார், வா நம் கடமையை கவனிப்போம் என அவரை அமைதிப்படுத்தினார். ஆனால் அன்று இரவு முழுவதும் அந்த தவறை செய்தவருக்கு உறக்கம் வரவில்லை. புத்தரின் வார்த்தை அவரின் மனதுக்குள் சென்று பல மாற்றங்களை ஏற்படுத்தியது. எந்த சூழ்நிலையிலும் பதிலடி கூடாது. பொறுப்புடன் கூடிய அமைதியே காக்க வேண்டும். அவ்வாறு நடக்க நாம் பழக வேண்டும். ராமபிரான் ராமாயணத்தில் தன் வளர்ப்பு தாயாக கைகேயி இருந்த போதும் காட்டிற்கு போக வேண்டும் என்ற கட்டளையை பிறப்பித்தவுடன் அதை வேதமாக ஏற்று நடந்தார். நீங்களும் இதில் பதிலடி கொடுப்பவரா அல்லது பொறுப்போடு அமைதி காத்து நடப்பவரா? சிந்தித்து உங்களை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். எந்த செயல் செய்தாலும் ஒரு விலை இறைவனால் கொடுக்கப்படும். ஆன்மீகத்திற்கு உடல் முக்கியம். சரியான உறக்கம், உணவு கொடுத்து உள்ளே உள்ள உரு பொருளை தரிசிக்க வேண்டும்.
திட்டமிட்டு செயல்பட்டு ஆளுமை திறனை வளர்த்தெடுக்க வேண்டும். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு அறுபத்தி மூணு நாயன்மார்களில் திருத்தொண்டர் நாயனார் பற்றி சற்றே சிந்திப்போம். இவர் அனுதினமும் சிவனடியார்களுக்கு உணவு பரிமாறி உண்ட பின்புதான் தான் உண்பார். ஒரு நாள் பைரவ சந்நியாசி உணவருந்த வருகிறார். அவருக்கு உணவு பரிமாறப்பட்டது. ஆனால் அவரோ யான் ஆவதை மட்டும்தான் உண்பேன் என்கிறார். அதாவது உயிருள்ள ஒரு குழந்தையை வெட்டி அந்த மாமிசத்தை தான், அதுவும் அவர் தாய் தந்தையர் மற்றும் குழந்தையின் சம்மதத்தோடு தான் உண்பேன் என்கிறார். உடனே திருத்தொண்ட நாயனார் சிறிதும் தயங்காமல் தன் ஐந்து வயது குழந்தையை தன் மனைவி மடியில் உட்கார வைத்து பலியிட தயாரானார். இதில் யார் பெரியவர்? அமைதியை காத்த அந்த குழந்தையா, அல்லது கணவர் சொல்லே மந்திரம் மற்றும் விருந்தோம்பல்தான் தன் உயிரென நினைத்த அந்த மனைவியா, அல்லது குழந்தையவே சிறிதும் தயங்காது பலியிட துணிந்த திருத்தொண்ட நாயனாரா? இதில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஏன் அவரின் மனைவிக்கு இடமில்லை? ஏனெனில் அப்பனுள் அம்மை அடக்கம். திருத்தொண்ட நாயனாரின் ஒரு பாதி அவர் மனைவி. இறைவனே அர்த்த நாரி தானே. இவர்களின் புகழ் பரவவும் இவர்களின் இறை தொண்டு மேலும் சிறக்கவும் இறைவனால் ஏற்படுத்திய திருவிளையாடல் இது. அவர் போட்ட திட்டம் இது. இப்படி ஒரு ஆன்மீகத்தை வளர்த்தெடுத்த மண் நம் மண். கண்ணை மூடி உட்கார்வதல்ல ஆன்மீகம், மக்கள் தொண்டே ஆன்மீகம். சுயநலமற்ற தொண்டினுள் இறைவன் குடிகொண்டு உள்ளான். ஆன்மீக வெளிச்சம் கண்டு அகம் மகிழ்வு கொண்டு பேரின்பம் பெறுவோம்.